By five equal to y by eight அப்படின்னு கொடுத்துருக்காங்க. X by five equal to y by எயிட்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா x by y equal to five by எயிட்னு மாற்றிக்கலாம். சரிங்களா? X by y equal to five by எயிட்னு மாற்றியாச்சு. இப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா x plus five is to y plus eight என்ன வரும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரியா? X plus five divide by y by eight வந்து என்ன வரும்னு கேட்குறாங்க. இப்போ எக்ஸ்னுடைய வேல்யூ என்ன அப்படின்னா ஃபைவ் பை எக்ஸ்னுடைய வேல்யூ நம்ம தனியாக சொல்ல முடியாது. சரியா? அதே போல் ஒய்னுடைய வேல்யூ தனியாக சொல்ல முடியுமான்னா இல்லை. தனியாக எடுக்க முடியுமான்னா எக்ஸ் is equal to ஃபைவ்னு சொல்லலாமான்னா எக்ஸ் is equal to ஃபைவ்னு சொல்ல முடியாது. அதே போல் ஒய் ஈக்குவல் டு எயிட்னு சொல்ல முடியுமான்னா ஒய் ஈக்குவல் டு எயிட்னு சொல்ல முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறோம். ஒரு கிளாஸில் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இருக்காங்க. ஸோ பாய்ஸ் வந்துட்டு ஒரு அறுபது பேர் இருக்காங்க, கேர்ள்ஸ் வந்து நூற்றி இருபது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ டோட்டல் ஸ்ட்ரென்த் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது. ஸோ பாய்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க? அறுபது பேர், நூற்றி இருபது பேர். இதே இவங்களுக்கு ரேஷியோ எடுக்கிறோம் அப்படின்னா zero zero cancel one is to two. சரியா? ஸோ ஒன் is to டூங்கிற ரேஷியோவில் இருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகேவா? இப்போ வந்துட்டு பாய்ஸ் ஒருத்தர் இருக்காரு, கேர்ள்ஸ் ரெண்டு பேர் தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமான்னா இல்லை. ஸோ அதாவது இங்கே ஒரு பங்கு இவங்க இருக்காங்கன்னா அவங்க இரண்டு பங்காக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியுமே தவிர ஒருத்தர் தான் இருக்காங்க அல்லது ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ பாய்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா ஒன்னினுடைய மல்டிப்பிளில் இருக்காங்க, ஒரு பங்காக இருக்காங்க. கேர்ள்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா ரெண்டினுடைய மல்டிப்பிளில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாமா? இப்போ இங்கே அறுபது எக்ஸுக்கு பதிலாக அறுபதுன்னு போட்டோம்னா இங்கே அறுபது பேர் வருவாங்க. கேர்ள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது பேர் வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மல்டிபிள்ஸில் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியும். சரியா? சப்போ இந்த இடத்துல எக்ஸ்னுடைய வேல்யூ நான் எடுத்து எழுதுறேன் அப்படின்னா எக்ஸ் ஃபைனுடைய மல்டிபிளில் இருக்காங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏதாச்சும் ஒரு கான்ஸ்டன்ட் நான் எடுத்துக்கணும். ஸோ இந்த இடத்துல ஏங்கிற கான்ஸ்டன்ட் எடுத்துக்கிறேன். ஸோ எக்ஸுங்கிறது என்னன்னா ஃபைனுடைய மல்டிபிளில் இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ. ஒய்ங்கிறது அப்படின்னா என்னவா இருக்கும்? எயிட்னுடைய மல்டிபிளில் இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ. இதுதான் எக்ஸ்னுடைய வேல்யூ, ஒய்னுடைய வேல்யூ இது. சரியா? இப்போ நம்மள்ட்ட என்ன கேட்டிருக்காங்க? X plus five is to y plus eight அதான் கேட்குறாங்க. So x plus five is to y plus eight தான் வந்து கேட்குறாங்க. எக்ஸ்னுடைய வேல்யூ நமக்கு தெரியும் என்ன? ஃபைவ் ஃபைவ் ஏவா? ஃபைவ் ஏ ப்ளஸ் ஃபைவ். அடுத்ததாக eight a plus eight. So இப்போ இதில் ஃபைவ் காமனாக இருக்கா? மேலே மேலே ஃபைவ் காமன் எடுத்துருங்க, ஏ ப்ளஸ் ஒன் வந்துருமோ? கீழே எயிட் காமனாக இருக்கா? ஏ ப்ளஸ் ஒன். ஸோ ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஆன்சர் வந்து என்ன?
ஃபைவ் பை எயிட் தான். சரிங்களா? இந்த கான்செப்ட் புரிஞ்சு தானே? இப்போது இப்போது இதில் நம்ம என்ன கற்றுக்கிட்டு இருக்கோம்னா, ரேஷியோவில் ரெண்டு வேல்யூஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதை அப்படியே எடுத்து வெளியே எடுத்து எழுத முடியாது. எக்ஸுக்கு ஃபைவ்னும் ஒய்க்கு எயிட்னு எடுத்து எழுத முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னா அதோடைய ஒரு கான்ஸ்டன்ட்டை சேர்த்து தான் நம்ம எழுதணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த சம்மில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த சம் பார்க்கலாம். இப்போ x is to y equal to three is to ஃபோர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ four x plus five y is to five x minus two y என்னன்னு கேட்குறாங்க. இப்போ எக்ஸ்னுடைய வேல்யூ என்ன? X is equal to three ஏன்னு சொல்லலாமா? ஒய் ஈக்குவல் டு ஃபோர் ஏன்னு சொல்லலாமா? ஸோ அப்படியே இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். எக்ஸுக்கு பதிலாக four x, four into three a plus five into four a divided by five into three a minus two into four a. சரியா? So four threes are twelve a plus twenty a divided by five threes are fifteen a minus eight a. So ரெண்டையும் ப்ளஸ் பண்ணோன்னா thirty two a divided by ஃபிஃப்டீனில் eight போச்சுன்னா செவன் ஏ. ஏஏ கேன்சல் ஆயிரும். Answer thirty two is to seven. இதுதான் வந்துட்டு ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் இந்த சம் பார்க்கலாம். இப்போ x is to y equal to three is to five. அப்போ five x plus three y இந்த வேல்யூ என்ன வரும்னு கேட்குறாங்க. எக்ஸுக்கு என்னென்னு எழுதலாம்? X is equal to three ஏன்னு எழுதலாமா? ஒய்க்கு ஈக்குவல் டு ஃபைவ் ஏன்னு எழுதலாமா? ஸோ உங்களுக்கு ஏ தான் போடணுமானா இல்லை, ஏ கே என்ன வேல்யூ வேணாலும் ஏதாச்சும் ஒரு கான்ஸ்டன்ட். இங்கே கேன்னு போட்டிங்கன்னா இங்கேயும் கே தான் இருக்கும். சரியா? ஸோ அதான் வந்து நம்ம பார்க்கணும். So five into x, five threes are fifteen Eva? Fifteen a plus three y, three fives are fifteen a. Fifteen x, fifteen threes, fifteen into three a, fifteen threes are forty five a minus two into five a, two into five ஏன்னு வரும் டென் ஏ. இது thirty a divided by forty ஃபைவ்ல டென் போச்சுன்னா thirty five a. A A cancel ஆயிரும். Five six are thirty, five sevens are thirty five. Answer is six is to seven. அஞ்சு is to நான்கு என்ற விகிதத்தின் சதவீத மதிப்பானது என்ன? அஞ்சு is to நாலுங்கிறதுனுடைய சதவீத மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா five five by four into hundred போட்டிங்கன்னா உங்களுக்கு சதவீதம் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். So four twenty five are hundred, twenty five into five one twenty five percentage. So நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதம் தான் வந்துட்டு ஆன்சர். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏபிசி இதுக்கான ratio two is to three four, two is to three is to four. அப்போ ஏக்கான வேல்யூ எடுத்துக்கலாம், என்ன டூ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? பிக்கான வேல்யூ அப்படின்னு என்னவாக இருக்கும்? த்ரீ எக்ஸாக இருக்கும். சிக்கான வேல்யூ ஃபோர் எக்ஸாக இருக்கும். இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம். A is A by B, A வந்துட்டு two x divided by B வந்துட்டு three x is to B வந்துட்டு த்ரீ எக்ஸ், சி வந்துட்டு four x is to C வந்துட்டு four x divided by A வந்துட்டு டூ எக்ஸ். ஸோ இதில் எக்ஸ் எல்லாத்துலேயும் காமனாக இருக்குது, அதெல்லாம் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ என்ன வரும்? Two by three is to three by four is to four by two அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ என்னென்னா த்ரீ ஃபோர் டூ. ஸோ இது எல்லாத்துக்கும் என்னென்னா இப்போ இது ஃப்ராக்ஷனில் இருக்கா, இதை வந்து நம்ம ஜஸ்ட்டு இந்த மாதிரி வேல்யூவாக கன்வெர்ட் பண்ணணும். எப்படி பண்ணலாம்னா த்ரீ ஃபோர் டூ இது மூணுக்கும் எல்சிஎம் எடுங்க. So three four and two இது மூணுக்கும் எல்சிஎம் எடுத்தோம் என்ன வரும்? டுவெல் வருமா? ஸோ த்ரீக்கு ஃபோருக்கு டூக்கு எல்சிஎம் எடுத்திங்கன்னா டுவெல் வரும். அதனால் இது எல்லாத்தையும் இன்டூ டுவெல்லால் மல்டிப்ளை பண்ணிடலாம். சரிங்களா? So twelve into two by three. So இங்கே டுவெல்லு, இங்கே டுவெல்லு, இங்கே twelve. So three fours are twelve, four twos are eight வந்துருமா? Four threes are twelve, three threes are nine வந்துருமா? Two six are twelve, six fours are twenty four. So answer is eight is to nine is to twenty four. இருபத்தி நாலு மீட்டர் நீளமுள்ள ஒரு ரிப்பன் மூணு is to ரெண்டு is to ஏழு என்ற விகிதத்தில் மூன்று துண்டுகளாக வெட்டப்படுகிறது எனில் ஒவ்வொரு துண்டின் நீளம் முறையே என்ன? A ribbon is cut into three pieces in the ratio of three is to two is to seven. If the total length of ribbon is twenty-four meters, find the length of each piece respectively. சரியா? அதாவது இருபத்தி நாலு மீட்டர் நீளம் கொண்ட ஒரு ரோப் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? இதை வந்துட்டு மூணு பகுதியாக பிரிக்கிறாங்க. ஸோ அதில் வந்துட்டு மூணு பகுதியில் ஃபஸ்ட்டு பகுதி மூன்று பங்கு இருக்கணுமா, செகண்டு பகுதி ரெண்டு பங்கு இருக்கணுமா, கடைசி பகுதி ஏழு பங்காக இருக்கணுமா. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி தான் நம்ம பிரிக்கிறோம். ஸோ இது மூணு பங்கு இருந்துச்சுன்னா இது ரெண்டு பங்காக இருக்கணும், இது ஏழு பங்காக இருக்கணும். ஸோ அப்போ இது எவ்வளோவா இருக்கும்னா த்ரீ எக்ஸாக இருக்குமா, இதுவும் டூ எக்ஸாக இருக்குமா, இதுவும் செவன் எக்ஸாக இருக்குமா. ஸோ அப்போ இதுதான் இதுதான் இதனுடைய லென்த்தாக இருக்கும். Three x plus two x five x, five x plus seven x twelve x. So மொத்தம் டுவெல் எக்ஸாக இருக்குது. இந்த டுவெல் எக்ஸுங்கிறது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? டுவெண்ட்டி ஃபோர் மீட்டர்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். So twelve two are twenty four. So x is equal to two. சரிங்களா? எக்ஸுடைய வேல்யூ டூ. அப்போ இது வந்துட்டு six, two two are four, two seven are fourteen. சரிங்களா? இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு நாலு மூணு இது மூணு எடுத்தோம்னா இது மூணு பங்காக இருக்கும், இது ரெண்டு பங்காக இருக்கும், இது ஏழு பங்காக இருக்கும். சரிங்களா? ரேஷியோ படி பார்க்கும்போது so answer is six is to four is to six four fourteen. சரியா?